மக்கள் சேவையே மகேசன் சேவை. ஈடில்லா சக்தி நம் இளைஞர் சக்தி. ராமநாதபுரம் ஆயிர வைசிய சமூக நல சங்கத்தின் வெள்ளி விழாவை முன்னிட்டு ராமநாதபுரம் ஆயிர வைசிய சமூக நல சங்கம் மற்றும் Lions Club of Ramanathapuram Life Savers and Friends மற்றும் ஆயிர வைசிய மகளிர் கூட்டமைப்பு இணைந்து நடத்தும் மாபெரும் மருத்துவ முகாம். நாள் 26/10/2025 ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. இடம் ஆயிர வைசிய மகாஜன சபை திருமண மகால், வெளிப்பட்டினம், ராமநாதபுரம். நாள்பட்ட நோய்களுக்கான இயற்கை சிகிச்சை ஆலோசனை அர்ஷ் இயற்கை மருத்துவமனை. பல் மருத்துவ ஆலோசனை லைன் டாக்டர் இ சரவணகுமார், வெற்றி பல் மருத்துவமனை. நுரையீரல் சம்பந்தமான ஆலோசனை doctor S Kishore, SS chest clinic. கண் பரிசோதனை ஐ ஃபவுண்டேஷன், மதுரை. கிட்னி சம்பந்தமான ஆலோசனை டாக்டர் வே சண்முகநாதன், நிலா கிட்னி சென்டர். இருதய சம்பந்தமான ஆலோசனை பாண்டியன் மருத்துவமனை, மதுரை. இயற்கை உணவு முறை மற்றும் அக்குபஞ்சர் கே மனோஜ்குமார். பிசியோதெரபி ஆலோசனை டாக்டர் எஸ் பிரீத்தி பிரபு. முகாமில் கண் விழித்திரை பரிசோதனை, கிட்ட பார்வை, தூர பார்வை பரிசோதனை, கண்புரை, கண்ணில் சதை வளர்ச்சி, கண்ணில் நீர் அழுத்தம், கண் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் ஆலோசனை வழங்கப்படும். இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை அளவு பரிசோதனை, இசிஜி, எக்கோ போன்ற பரிசோதனைகள் இலவசமாக பார்க்கப்படும். இம்முகாமை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ராமநாதபுரம் ஆயிர வைசிய சமூக நல சங்கம் மற்றும் Lions Club of Ramanathapuram Life Savers and Friends.